ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களும் மாற்றங்களும் நடக்க இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன மாதிரியான பலனெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மிதுன ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியை சேர்ந்தவங்களுடைய அதிபதி யார், மேலும் உங்களுடைய இஷ்ட கடவுள் யார் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட கடவுள் வந்து மகாவிஷ்ணு. மேலும் உங்களுடைய ராசி அதிபதி வந்து புதன் பகவான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் புதன் பகவான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஆற்றலை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு புதன் பகவான் திகழும் புகழும் கொடுப்பாரு. கல்வி மற்றும் புத்திக்கு காரணமாகவும் இந்த புதன் பகவான் இருப்பார். அதனால இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க ரொம்பவே புத்தி கூர்மையோடு காணப்படுவாங்க, அறிவாளியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த டிசம்பர் பத்துக்கு மேலே கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களில் சஞ்சாரத்தை பார்ப்பதால வந்து சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியில இருக்காரு, செவ்வாய் கடக ராசியில இருக்காரு, புதன் விருச்சிக ராசியில நிற்கிறாரு. மேலும் இருபத்தி ஆறாம் தேதி புதன் வக்ர இயக்கத்துல அடைஞ்சிருக்காரு. மேலும் ரிஷபத்துல வந்து குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. டிசம்பர் இரண்டாம் தேதி மகரத்திற்கு சென்றிருக்காரு சுக்கிர பகவான். மேலும் சனி பகவான் கும்பத்திலும், மீனத்துல ராகு பகவானும், கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் வந்து இந்த வாரம் துலம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய நான்கு ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப கவனமா நீங்க இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே என்ன மாதிரியான மாற்றம்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கும் புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மேலும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஆறாவது இடத்துல அமர்றாரு. இதனால அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை தாமதம் இல்லாம கட்டுவது ரொம்ப நல்லது. வேலை காரணமா அலைச்சல் அதிகமாக இருந்தாலுமே வீட்டுல உங்க மனம் கோணாமல் நடந்து கொள்வாங்க. இதனால கொஞ்சம் சந்தோஷமா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. புதிய நபர்களை அதிகம் நம்ப வேண்டாங்க. முக்கியமா இந்த டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேல புதிய நபர்கள் மேல அதிகமா நம்பிக்கை எதுவும் வைக்காதீங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. சந்திர பகவானுடைய சஞ்சரம் கூட உங்களுக்கு ஏற்ற மற்றும் இரக்கமான பலன்களை மட்டும்தான் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்க ஏதாவது வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வியாபாரத்துல எதிர்பார்த்த பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு இரண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கவனமா பயன்படுத்துங்க. புதிதாக அறி அறிமுகமான பெண்களின் பழக்கங்களை நெருக்கமாக வைத்துக் கொள்ளாதீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு ஆறாவது இடத்துல அமர்றாரு. இதனால அரசாங்கத்துல பாராட்டும் பரிசும் லாபமும் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலமா கிடைக்கும் வருமானம் எதிரிகளை பிரமிக்க வைக்கும். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால ஊழியர்கள் உற்சாகத்தோடு வேலை பார்க்க வேண்டும். இன்னும் சிலருக்கு வேலை மாறுதல் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய நிலை வரும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் இரண்டு இடத்துல அமர்றாரு. அதாவது என்னென்ன இடம்னு பார்த்தீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல அமர்றாரு. இதனால கடினமாக உழைத்தாலுமே மேலதிகாரிகளின் கவனத்தை கவருவது சற்று சிரமமாக இந்த காலகட்டம் இருக்கக்கூடும். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால தந்தையின் உடல் நலத்துல ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மருத்துவ செலவுகளும் அதிகமாக செய்வீங்க. அதற்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயமும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல அமர்றாருங்க. இதனால் நாடகம், சினிமா போன்ற துறையில் வேலை செய்பவர்களுக்கு பிரகாசமான பயனை அடைவீங்க. தொழில முழு கவனத்தை செலுத்துவீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுங்க. மேலும் உங்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயம் பேசுகிறதா இருந்தால் முன்கூட்டியே பேசி வச்சுட்டு அப்புறம் பேசுங்க. நீங்களாக சடார் சடார்னு யார்கிட்டையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்காதீங்க. அப்படி நீங்கள் நல்ல முறையில் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு தப்பாக தான் முடியும். அவங்க உங்களை தப்பாக நினச்சிக்குவாங்க. ஸோ எந்த விஷயமா இருந்தாலுமே பார்த்து கவனமாக பேச்சில் முழு கவனத்தை செலுத்தி மற்றவங்க கிட்ட உங்களுடைய கருத்துக்களை பரிமாறுங்க. அதே போல் மிதுன ராசியில் வந்து மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதாவது அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த டிசம்பர் பத்துக்கு மேலே என்னென்ன கிரகம் எங்கெங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு, சுகஸ்தானத்தில் கேது இருக்காரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதன் இருக்காங்க.
களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. கிரக மாற்றங்களானது மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு அந்த டிசம்பர் பத்துக்கு மேலே என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தெளிவு பிறக்கும். முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால மன வருத்தம் உண்டாகக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். வீண் பிரச்சனைகளிலிருந்து தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை கொடுக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடும். உழைப்பு அதிகரிக்கும். பணவரத்து தாமதப்படும். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டிய நிலைகள் ஏற்படும். அப்படி அடைஞ்சாலும் அலைஞ்சாலுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரக்கூடும். மேலும் மாணவர்களுக்கு முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதே போல மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு தானாகவே வந்து சேரும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எந்த வேலையும் எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திறமை அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். பெண்கள் திறமையாக பேசுவதன் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பிறக்கும். தெளிவான சிந்தனை இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கேட்காமலே கிடைக்கும். மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஆசிரியர்களின் உதவியோடு பாடங்களை பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லதுங்க. மேலும் மனதில் உற்சாகம் பிறக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் அதிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சகோதரர் மூலமாக நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தித்து மேல் சிந்தனை மேலோங்கும். மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளுவாங்க. மேலும் குடும்பத்தில் இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றம் பார்ப்பாங்க. வேலைப்பளு குறையும். திறமையான பேச்சின் மூலமாக சக ஊழியர்களின் நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வருவது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நீங்கள் மிதுன ராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக அந்த பெருமாளுக்கு செய்து பாருங்கள். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுப்பாரு. பெருமாளுக்கு வந்து உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தா அது சனிக்கிழமை தான். ஸோ சனிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி பெருமாளை விரதம் இருந்து பாருங்கள். அதாவது நெய் தீபம் ஏற்றி வணங்கி வாங்க, அதே போதும் அவருடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே கூடிய விரைவிலேயே நீக்கிடுவாருங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் பத்துக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் என்ன, கிரகங்கள் எங்கெங்கே எப்பப்போ அமையுது, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் பண்ணிடுங்க. மேலும் மிதுன ராசியில நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.